நீங்களுக்கு <laughs> so <laughs> <laughs>

அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தப்போ தான் எங்களுக்கு தெ அவருக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் நேத்தி வந்து பேசியிருக்கார் அதுக்கு மேலே அதுக்கு கம்ப்ளைண்ட்டு போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்னாக்கா அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை அதில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரை இவங்களா கூப்பிட்ருக்காங்க அவராக வரலை கேட் கிராஷ் பண்ணியும் அவர் ஃபோர்ஸ் பண்ணியோ அவர் வரலை அவர் அவர் வந்திருக்கார் அவர் பேசியிருக்காரு அவர் வந்து என்ன பேசியிருக்கார் அவர் அவர் என்ன பேசினார் அவரு நான் பார்த்த அந்த வீடியோவ அவரு என்ன பேசிட்டே கர் அவரு போன ஜென்மம் மறுபிறப்பு மறுபிறப்பு அதெல்லாம் பார்த்தேனே ஆப்ஜெக்ட் அவர் என்ன இப்போ ஜஸ்டிஸ் சந்திரு கமிஷன் எதுக்காக போட்டாங்க இந்த அரசாங்கம் எதுக்காக போட்டாங்க பள்ளி குழந்தைகள் கிட்ட வேல்யூஸ் எடுத்து ஜாதி சண்டை வருது அப்படிட்டலாம் வேல்யூஸ் கம்மியா இருக்குன்றதை ஒத்துக்கறீங்க வேல்யூஸ் இன்ஸ்டால் பண்ணனோனாக்க என்ன பண்ணலாம் அதுக்கு வேரியஸ் முறை இருக்கு அதுல இப்போ அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மருமையை பற்றி பேசினே இருந்தாங்க அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க சில இந்த தமிழ் தமிழக அரசாங்கம் கல்வித்துறையில் திருக்குறள் கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது குழந்தைகளுக்கு ஆலயம் தொழுவது சுவாலவும் நன்றி கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னது அது எல்லாத்தையுமே ஔவையார் எடுத்துட்டு போறாங்களா அடுத்து எடுத்துட்டு போறாங்களா அதுல வேற தே கோயின் டு ட்ரா த லைன் ஓ தி இதுல ஏன் ஒரு பொய் பிரச்சாரம் ஆர் எஸ் எஸ் அகேன்ஸ்டா குழந்தைங்க ஸ்கூல் குழந்தைங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்னு ஏன் திசை திருப்புறாங்க நான் இன்னொன்னு கேக்குறேன் இப்போ ரம்ஜான் இப்ப ரீசெண்டா நடந்தது அதுல ஒரு வார்டு நூத்தி இருபத்தி வார்டு அதுல பப்ளிக் பார்க்ல கார்ப்பரேஷனோட பார்க்ல ஏன் நமாசுக்கு அலவு பண்ணாங்க அப்போ நான் அப்புறம் உடனே இவருக்கு லெட்டர் எழுதி போட்டேன் மெசேஜ் அனுப்பினேன் அப்ப நான் அடுத்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நான் அந்த பார்க்ல வைக்கிறேன் விடுவாங்களா என்ன என்ன விடுவாங்களா விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை வைக்கிறேன் கார்ப்பரேஷன் பார்க்கல என்ன அலோவ் பண்ணுவாங்களா அவங்க நமாஸ் பண்ண அலோவ் பண்ண இந்த கார்ப்பரேஷன் அடுத்து என்ன விடுவாங்களாம் இவங்களுக்கே வேண்டப்பட்டவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க வேண்ட வேண்டாதவங்களுக்கு விட மாட்டாங்களா இவங்களோட சட்டத்திட்டங்கள் யார் கேட்கிறார்கள் என்பதை பொறுத்து எந்த கலர் என்பதை பொறுத்து மாறுமா சொல்லுங்கள்

அவையார் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து திருக்குறள் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து திருவள்ளுவர் மறைக்கப்பட வேண்டிய மனிதரா தமிழகத்தில் அவையார் மறைக்கப்பட வேண்டிய மூதா இவங்களா தமிழ்ல இருந்து தமிழ் தமிழ் இவங்க எல்லாம் இல்லாம தமிழ் உண்டா அவையாரும் திருவள்ளுவரும் இல்லாமல் தமிழ் உண்டா